Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் நிறுத்தற் குறியீடுகளில் அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமையும் இடங்கள் எல்லாமே பார்த்துருவோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோவில் கால் புள்ளி பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டும் புக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றத பார்ட் 1 வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரிமைனிங் உள்ள குறியீடுகள் எல்லாமே இந்த வீடியோவில் நாம் முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரைப்புள்ளி. வாக்கியத்தில் ஒரு எழுவாயானது பல பயனிலைகளை கொள்ளுமாயின் இடையில் உள்ள பயனிலைகளுக்கு அரைப்புள்ளி இடலாம். இதே மாதிரி தான் நம்ம காற்புள்ளியிலையும் படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, ஒரு எழுவாய் பல்வேறு பயனிலைகளை கொண்டு முடிந்தால் அந்த இடத்தில் காற்புள்ளி இட வேண்டும் அப்படின்னு படிச்சிருப்போம். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அங்க எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கோவலனின் மரணத்தை கண்டு கண்ணகி அழுதாள், கோபமுற்றாள், கதறினாள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பயனிலைகள் தொடர்ச்சியாக வந்தது. அதனால அங்க என்ன பண்ணோம் அப்படின்னா காற்புள்ளிட்டோம். ஆனா இங்க என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சொற்றொடர் முடியும் போதும் பயனிலை வந்து முடிவுற்றிருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, பெரும்பாலானோர் பசி இல்லாமலே உண்பர். இதுல பாருங்களேன், பயனிலையானது முடிந்துருச்சு, அதாவது பொருள் முழுமையடைந்திருத்து. பெரும்பாலானோர் இது எழுவாய், பசி இல்லாமலே உண்பர், பசிக்காட்டியும் நிறைய பேர் சாப்பிடுவாங்கங்க, அவ்வளவுதான். இந்த இடத்துல அந்த தொடரானது முடிஞ்சிருச்சு. அடுத்த தொடர் ஆரம்பிக்குது, பசியாலும் உண்பர். அதனாலதான் இரண்டுக்கும் இடையில் அரை புள்ளி இடுறோம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க காற்புள்ளி இடணும், எங்க அரை புள்ளி இடணும் அப்படின்றத. அடுத்து பாருங்க, கிடைத்த போதெல்லாம் உண்பர், நாவிற்காக உண்பர், வாய் நார, வயிறு நார, குடல் நார, மலம் வைத்தும் உண்பர். இதை சுத்தானந்த பாரதியார் குறிப்பிட்டிருக்கார். இரண்டாவது பாருங்க, மனித வாழ்க்கை ஒரு ஆறு. இதுல மனித வாழ்க்கை இதுதான் வந்து எழுவாய். பயனிலை என்னது, ஒரு ஆறு அப்படின்னு பயனிலையை முடிச்சிட்டாங்க. மனித வாழ்க்கை ஒரு ஆறு. அப்ப இதுல நமக்கு பொருள் விளங்குது, மனித வாழ்க்கையானது ஓடுகின்ற ஆறை போன்றது அப்படின்னு. அடுத்து பாருங்க, பொருள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னொரு பயனிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க பாருங்க. அரைப்புள்ளி குளம் அன்று, தேங்கி கிடக்கக்கூடிய குளம் போன்றது மனித வாழ்வு கிடையாது அப்படின்றது இன்னொரு பொருள் வருது இல்லையா? இந்த மாதிரி பல்வேறு பயனிலை தான், இரண்டுக்குமே ஒரே வார்த்தை தான். ஆனா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான் நான் சொல்றேன். அடுத்து மூணாவது பாருங்க, மனிதனுடைய மனம் கண்ணாடி பாத்திரம் அன்று, அது அரைப்புள்ளி வெள்ளி பாத்திரம் ஆகும். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, இம்முனிவர் ஒரு கல்வி களஞ்சியம், கேள்வி குவியல். இரும்பு சூடாக்கினால் உருகும், இன்றேல் உருகாது. மழையில்லாவிட்டால் விளைவு இல்லை, அரைப்புள்ளி அறுவடை இல்லை, அரைப்புள்ளி மக்களுக்கு உணவும் இல்லை. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, ஒளி மிகுதியானால் கண் பார்வை சுருங்கிக் கொள்ளும், அரைப்புள்ளி, ஒளி குறைந்தால் விரிந்து கொள்ளும். ஓகே, இந்த மாதிரி 10 வரைக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை மீண்டும் கிளப்புவது சிறு பிள்ளை தன்மையாவது மட்டுமன்று, நச்சுத்தன்மையூட்டுவது மட்டுமன்று, விபரீதமானதுமாகும். ஒன்றுபட்டு வாழ்ந்தால் உயர்ந்து வாழலாம் என்னும் கொள்கை வீட்டுக்கும் பொருந்தும், வீதிக்கும் பொருந்தும், நாட்டுக்கும் பொருந்தும். தென்னை மரத்துக்கு கிளைகள் கிடையா, மட்டைகளே உண்டு. ஓகே, அடுத்து பாருங்க. ஏனென்றால் ஏனெனில், நம்ம காற்புள்ளி பார்க்கும்போது அதனால், ஆகையால், ஆதலால், இதனால், எனவே, ஆகவே என்ற சொற்களுக்கு பின்னால் வந்து காற்புள்ளி இடணும்னு பார்த்தோம். இங்கே வந்து ஏனென்றால், ஏனெனில் இந்த சொற்கள், இந்த காரணக்கிழவி சொற்கள் வந்தது அப்படின்னா அதற்கு முன்னால் நாம வந்து அரைப்புள்ளி இட வேண்டும். இதுல நம்ம நிறைய தப்பு விடுவோம் பாருங்க. நம்ம நார்மலா எழுதும் போது என்ன பண்ணுவோம்னா, நான் இன்று பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க முற்றுப்புள்ளி வைப்போம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனென்றால் வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி நாம அரைப்புள்ளி வைக்கணும். இதை நல்லா மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இது வரைக்குமே நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதுமே நம்ம நிறைய இந்த மாதிரி தான் எழுதியிருப்போம். நான் இன்று பேச மாட்டேன், முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஏனென்றால் அப்படின்னு போட்டு கமா போடுவோம். இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் இன்று பேச மாட்டேன், அரைப்புள்ளி, ஏனென்றால் கமா என் தொண்டை நோயுற்றிருக்கின்றது. அடுத்து பாருங்க, முருகன் தேர்வில் தேரவில்லை, ஏனெனில் அவன் எழுதிய விடைத்தாளில் அவனது கையெழுத்து கிறுக்கலாக இருந்தது. ஓகே, அப்போ ஏனென்றால் ஏனெனில் வந்தது அப்படின்னா அதற்கு முன்னாடி அரை புள்ளியிட வேண்டும். அடுத்து மூணாவது, ஒரு வாக்கியத்தில் பல சிறு வாக்கியங்கள் இருந்து முழு கருத்தை விளக்குவது. அதாவது பல்வேறு சில வாக்கியங்கள் தொடர்ந்து வந்து ஒரு முழு கருத்தை கூறும் இடத்திலும் நம்ம அரை புள்ளி இடணும். இங்க பாருங்க, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம் எனப்படும். இதுல பாருங்க, பொருளானது நமக்கு புரியுது, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம் எனப்படும். ஆனா இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன், ஏன் குறிஞ்சி நிலம் சொல்றோம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதா? அதை தொடர்ந்து சொல் வருது பாருங்க, அது குறவர் முதலியவர்களுக்கு உறைவிடம், அதனாலதான் நாம குறிஞ்சி அப்படின்னு சொல்றோம். அதாவது பொருள் முழுமை பெறுவதற்காக தொடர்ந்து சிறு சிறு வாக்கியங்கள் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், அரைப்புள்ளி இடணும். அதுதான். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, காந்தியடிகள் தமக்காக ஒரு நாளும் பணம் வாங்கியதில்லை. அப்ப இந்த சொற்றொடரை படிச்ச உடனே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்ப எதுக்கு அவங்க பணம் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு கொஷின் வருது. அப்போ அந்த பொருளை முழுமையாக்குவதற்காக அடுத்த வரி வருது பாருங்க, நாட்டு முன்னேற்றத்திற்காகவே வாங்கினார். அடுத்து பாருங்க, மனம் அறிந்ததை மறைத்து பொய் சொல்லாதே. இது நமக்கு தெரிஞ்சதுதான், ஏன் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு கொஷின் வருது. அப்ப அதற்கு விடையாக அடுத்த லைன் வருது பாருங்க, சொன்னால் மனமே உன்னை வருத்தும்.
ஓகே, இப்போ நம்ம 3 பார்த்தோம். பல பயனிலைகள் தொடர்ந்து வரும்போது முன்னால் உள்ள முற்றுப்புள்ளிக்கு முன்னால் உள்ள பயனிலைகளுக்கு அரைப்புள்ளி இடணும். ஏனெனில், ஏனென்றால் அந்த சொற்கள் வரும்போது அரைப்புள்ளி இடணும் பார்த்தோம். அடுத்து ஒரு வாக்கியத்தில் சிறு வாக்கியங்கள் இணைந்து முழு கருத்துக்களை தெரிவிக்குமாயின் அந்த இடத்துல அரைப்புள்ளி இடணும். நான்காவது, ஒன்றுக்கொன்று எதிர்மறையான கருத்து வரும் இடத்தில். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. இந்த இடத்துல திருக்குறள்லே திருவள்ளுவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு அரைப்புள்ளி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதனுடைய குறள் விளக்கம் என்னன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அனிச்ச மலர் முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும். அதுபோல நம்மளுடைய முகம் வாடி விருந்தினரை நோக்கினாலே அவர்களுடைய முகமானது வாடிவிடும். அப்போ எதிர்மறை கருத்துக்கள் வர்ற இடத்துலலாம் எதிரெதிரான கருத்துக்கள் வரும்போது அரைப்புள்ளி இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க. மலர்களோ மோந்தால் வாடும் அரைப்புள்ளி, விருந்தாளிகளோ சிறிது முகம் கோணினும் வாடி விடுவார்கள். அடுத்து பாருங்க, கற்று வல்ல அறிஞர்கள் அடக்கமாயிருப்பார்கள், கல்லாத மூடர்கள் ஆரவாரம் செய்வார்கள். எவன் தன் வழியும் பிறன் வழியும் பார்க்கின்றதில்லையோ அவன் துன்பத்தை அடைவான். எவன் அவற்றை பார்க்கிறானோ அவன் இன்பம் அடைவான். இந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்கள் வர இடத்துல அரைப்புள்ளி இடணும். அடுத்து முக்காற்புள்ளி. வாக்கியத்தில் கூறியதொன்றை விரித்து கூறும்போது முக்கால் புள்ளி இட வேண்டும். இது நமக்கு குரூப் 4 கொஷின்ல கேட்டிருந்தாங்க. வாழ்வு இது திறத்தது, ஒன்று உயிர் வாழ்வு, மற்றொன்று உடல் வாழ்வு. யார் சொல்லியிருக்காங்கன்னா திருவிக்கா. அதாவது வாழ்வு இரண்டு தன்மையுடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய வகைகளை நாம விரிச்சு கூறுறோம். இப்ப முக்கணி அப்படின்னு முக்கணியை விரித்து கூறுக அப்படின்னா முக்கணி, முக்காற்புள்ளி வச்சுட்டு மாப்பழா வாழை அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, அதுதான். ஒரு வாக்கியத்தை விரித்து கூறும்போது நம்ம முக்காற்புள்ளி பயன்படுத்துவோம். முக்காற்புள்ளினா அதோட சிம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ நமக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் வர்றது அந்த சிம்பிளில் தான் நமக்கு டவுட் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, முக்காற்புள்ளியுடன் நம்ம என்ன பண்ணுவோம், முக்காற்புள்ளி ரெண்டு புள்ளி வச்சு நடுவில் வந்து ஒரு கோடு போடும் இல்லையா, இந்த மாதிரி கோடிட்டு எழுதும் பழக்கமும் உண்டு. எப்படி அப்படின்னா பொருள் கூறுக அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இந்த மாதிரி சிம்பிளை வந்து பயன்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. களிறு சேதா. அடுத்து பாருங்க, எடுத்தாண்டிருக்கும் மேற்கோள் இன்ன நூலின் இருக்கிறது என்பதை காட்ட முக்காற்புள்ளி பயன்படும். எடுத்துக்காட்டு பார்க்கும்போது இது புரியும் பாருங்க. குறள் அதிகாரம் 8 முக்காற்புள்ளி 6. இப்ப இதனுடைய பொருள் எப்படி இருக்கு? திருக்குறள்ல அதிகாரம் 8 என்ன அதிகாரம்? அன்புடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 6 என்பது எதை குறிக்கின்றது? ஆறாவது குறளை குறிக்கின்றது. அதை தான் சொல்லியிருக்காங்க. எடுத்தாண்டிருக்கும் மேற்கோள் இன்ன நூலில் இருக்கின்றது என்பதை விளக்குவதற்காக நம்ம முக்காற்புள்ளி இடுவோம். அடுத்து பாருங்க, வாக்கியத்தில் ஒரு கருத்தை விளக்கவோ ஆதரிக்கவோ மற்றொரு கருத்து அதை தொடர்ந்து வருமாயின் முன் கருத்து முடியும் இடத்தில் முக்காற்புள்ளி இடுக. எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு உடல் நலத்தை பாதுகாக்க எல்லா வகையிலும் முயற்சி செய். உடல் நலம் இல்லாவிட்டால் வாழ்க்கையை இன்பமே இருக்காது. அதாவது ஒரு கருத்தை வந்து திரும்பவும் விளக்குவதற்காக இன்னொரு தொடரானது வருகின்றது. அப்படி வரும்போது நம்ம முக்காற்புள்ளி இடணும். சிலர் தாம் இருக்கும் பகுதியின் சூழ்நிலை சுகாதாரத்தை பற்றி கவலைப்படாது வாழ்வர். அப்படி இருத்தலும் தவறு. ஒன்றை கூர்ந்து சிந்திக்க நூல்களை படித்து பழகு, அதுவே கல்விக்கு மிகவும் வேண்டுவது. அடுத்து முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு வாக்கிய முடிவுல நம்ம வந்து முற்றுப்புள்ளி இடணும். அதே மாதிரி ஒரு பொருள் முடிகிற இடத்துலயும் நம்ம முற்றுப்புள்ளி இடுவோம். பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்றத வெளிக்காட்டுவதற்காக முற்றுப்புள்ளி இடுவோம். அடுத்தது பாருங்க, சொற்குறுக்கத்திற்கும் முற்றுப்புள்ளி இடுவோம். அதாவது இப்ப திருவிக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதை திரு வி முற்றுப்புள்ளி கா, இது வந்து என்ன செய்வோம், அந்த சொல்லின் குறுக்கத்தை. அப்ப அதனுடைய விரிவுரை என்னது? திருவாளர், திருவாரூர், விருதாச்சல முதலியார், கல்யாண சுந்தர முதலியார். அதுதான் அதனுடைய விரிவாக்கம். அதை தான் சொற்குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் இதை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆங்கில பட்டத்தை எழுதும் போது இடையில் நம்ம இடையிலும் முடிக்கும் போதும் முற்றுப்புள்ளி இடுவோம். இப்போ எம்எஸ்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், M.SC போட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு புள்ளி வச்சு அப்புறம் கமா கொட்டேஷன் போடுவோம். இங்கே பாருங்கள், B.A அடுத்து ஒரு டாட்டு அப்புறம் கமா, இந்த மாதிரி. அடுத்து பாருங்க வினாக்குறி. வினாக்குறி வந்து வினவும் இடங்கள்ல எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணுவோம், வினாக்குறி பயன்படுத்துவோம். நமக்கு ஏற்கனவே தெரியும் வினா எழுத்துக்கள் 5, ஏ ஏ யா ஆ ஓ. ஆனால் வினா எழுத்துக்களை நம்ம ஈஸியாக கேட்கலாம். இங்கே பாருங்களேன், வந்தான் என்ற சொல்லோடு ஆ என்ற சொல்ல சேர்த்தோன்னா வந்தானா அப்படின்னு வரும்போது அது வினா பொருளில் வந்துடுது. அதே இது ஓ என்ற சொல்ல சேர்த்தோன்னா வந்தானோ அப்படின்னு கேட்கும்போது வினா பொருளில் வந்துடுது. அதே மாதிரி வினா பொருளை உண்டாக்கக்கூடிய வேறு சில சொற்கள் என்ன அப்படின்னா எது, எவை, யாது, யாவை, ஏது, ஏன், என்ன. இது எல்லாமே வினா பொருளை உண்டாக்கக்கூடிய சொற்கள். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். எடுத்துக்காட்டு நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க உணர்ச்சி குறி. உணர்ச்சி குறி வந்து உணர்ச்சியை வெளிக்காட்டக்கூடிய இடங்கள்ல நாம உணர்ச்சி குறி பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரே ஒரு உணர்ச்சி குறி மட்டும்தான் பயன்படுத்தணும். 2-3 உணர்ச்சி குறிகளை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம வந்து உணர்ச்சி உடையவர்கள் தான், ஆனால் நம்மளுடைய உணர்ச்சியை வெளிக்காட்டிக்க மாட்டோம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க மனைவி மீது அன்பாக இருந்தாலும் தெருவில் செல்லும்போது அவர்களுடைய கை கோர்த்து செல்ல மாட்டாங்க. அப்போது அந்த இடத்துல தமிழர் வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறாங்க.
அதே மாதிரி தான் நம்மளுடைய உணர்ச்சியவும் அடக்கி வைக்கணும். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரே ஒரு உணர்ச்சிக்குறியை பயன்படுத்துவது தான் சரியான ஒன்று அப்படின்னு சொல்ல வராங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. அந்தோ உணர்ச்சிக்குறி, பல தமிழ் நூல்கள் முற்காலத்தில் அழிந்தனவே. இது வந்து ஒரு அபலமான விஷயம்தான். அடுத்தது பாருங்க, அவர்தம் பெருமை என்ன என்ன. இது வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம். அப்ப இந்த இடத்துல சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றது. அடுத்து பாருங்க, உணர்ச்சியுடன் வரவேற்கும் போதும் வாழ்த்தும் போதும் சபிக்கும் போதும் உணர்ச்சிக்குறியே பயன்படுத்துவோம். வருக வருக, வாழி வாழி, அதாவது வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒழிக அப்படின்னு சொல்ற இடத்துலலாம் நாம உணர்ச்சிக்குறி பயன்படுத்துவோம். அடுத்து பாருங்க, உணர்ச்சியுடன் விழிக்கும் போது உணர்ச்சிக்குறி. விழித்தொடருக்கு அடுத்து நாம வந்து உணர்ச்சியோடு சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துல உணர்ச்சிக்குறி பயன்படுத்தணும். தம்பி உணர்ச்சிக்குறி, உன்னாவை அடக்கி பேசு. அடுத்து ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி. இது ரொம்ப சிம்பிள்ங்க. இரட்டை மேற்கோள் குறி வந்து நேர்கூற்று வர இடத்துல இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் நேர்கூற்று அயற்கூற்றுனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இரண்டு நண்பர்கள் இருக்காங்க, சந்திரன் கபிலன். இப்போ இவங்க இருவருக்கு இடையேயான உரையாடலை நேர்கூற்றுல எப்படி சொல்றேன்னு பாருங்க. நான் என் பேனாவை உன்னிடம் கொடுத்து விட்டேன். இது நேர்கூற்று. திரும்பவும் சொல்றேன், நான் என் பேனாவை உன்னிடம் கொடுத்து விட்டேன். இது நேர்கூற்று. இப்போ இதை அயற்கூற்றா மாற்றும் போது சந்திரன் தனது பேனாவை கபிலனிடம் கொடுத்து விட்டான் என்பது அயற்கூற்று. ஓகேவா? இன்னொருத்தர் சொல்ற மாதிரி வரணும், அதுதான் அயற்கூற்று. அப்ப நேர்கூற்று வர்ற இடத்துல இரட்டை மேற்கோள் குறி கண்டிப்பா நம்ம போடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, நெடுஞ்செழியன் கமா இரட்டை மேற்கோள் குறி, இப்போரில் நான் வெல்லாமற் போவேனாயின் என் குடிமகள் பழித்தூற்றும் கொடுங்கோல நாவேனாக. இங்க உணர்ச்சி குறி, அதோட நமக்கு இரட்டை மேற்கோள் குறியானது முடியுது என்று சூளுரைத்தான். குறிப்புல பாருங்க, சூளுரைத்தான் என்றான் என்னும் சொற்களுக்கு பின் மேற்கோட்குறியிடுவது தவறு. அதாவது இது வந்து இதோட முடிஞ்சிருச்சு என்று சூளுரைத்தான், இந்த இடத்துல மேற்கோள் குறி இடக்கூடாது. அந்த இதை பாருங்களேன், அடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்ணன் கூறியதாவது நான் வாங்கியதை கொடுத்து விட்டேன் என்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதை பாருங்களேன், இது வந்து அயற்கூற்று. கண்ணன் கூறியதாவது, யாரோ மூன்றாவது ஒரு நபர் கூறியதாவது அப்படின்னு வந்துருச்சு. இப்ப நான் நேரடியா சொல்றேன் அப்படின்னா நான் வாங்கியதை உன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. நேர்கூற்று வர்ற இடத்துல மட்டும்தான் இரட்டை மேற்கோள் குறியானது இட வேண்டும். சாரி, அடுத்து பாருங்க, மேற்கோளை காட்டும் போதும் மேற்கோள் குறியிட வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக சொல்லும் போதுல அந்த இடத்துல வந்து நம்ம இரட்டை மேற்கோள் குறியிடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அறம் தலை நின்றாருக்கு அறம் தலை நின்றாருக்கு இல்லை அறிவு என்றார் கம்பர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஒற்றை மேற்கோள் குறி. ஒரு நேர்கூற்றுக்குள்ள இன்னொரு நேர்கூற்று வர்ற இடத்துல நம்ம ஒற்றை மேற்கோள் குறி வந்து பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, பரதன் நான் என் செய்வேன் அப்படின்னு கேட்குறாப்புல. அதுல தமையனார் நீ போ, நான் 14 ஆண்டுகள் கழித்தே வருவேன் என்று சொன்னார், அதனால் வந்துவிட்டேன். அதாவது ஒரு இரட்டை மேற்கோள், ஒரு முக்கியமான செய்திக்குள்ள இன்னொரு முக்கியமான செய்தி வருது, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பிரித்து காட்டுவதற்கும் பிறருடையது என்று அறிவித்ததற்கும் பழமொழிகளை தெரிவிக்கும் ஒன்றை மேற்கோள் குறியிடுவது உண்டு. இதுல பாருங்க, உ ஊ ஓ ஓ என்னும் எழுத்து சொல்லுக்கு முதலில் வரா. அதாவது ஒவ்வொரு தனித்தனி எழுத்துக்கள், இதை தனித்தனியா சொல்றதுக்காக மேற்கோள் குறியானது இடுறோம். இங்கெல்லாம் ஒற்றை மேற்கோள் குறி தான் வரணும், இரட்டை மேற்கோள் குறி வராது. அடுத்து பாருங்க, இமயம் சேர்ந்து காக்கை பொன்னிறமாகும் என்பது பழமொழி. பழமொழி வர்ற இடத்துலையும் நம்ம ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். அடுத்து பொய் சொல்லும் வாய்க்கு போசனம் கிடையாது, இதுவும் ஃபுல்லா வந்து என்ன ஆகும்னா ஒற்றை மேற்கோள் குறி வரணும். அடுத்து தொடர் விடுபட்டு குறி அப்படின்னா வேண்டாததை விரும்பும் போது, சொல்ல விரும்பாத இடங்கள்ல, அதாவது நான் சொல்ல வந்து சொல்ல நான் தெரியப்படுத்த விரும்பலை அப்படின்ற இடத்துல இந்த தொடர் விடுபாட்டு குறியை வந்து நம்ம இடலாம். அருமை தமிழ் மாணாக்கரே உங்கள் நாட்டை நோக்குங்கள், இந்த இது விட்டாங்களா இந்த இடத்துல ஏதோ ஒரு வார்த்தை அவங்க சொல்ல விரும்பலை, ஸோ அந்த மாதிரி தொடர் விடுபாட்டுக்குறியை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்க, விடுகுறி. விடுகுறி அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம கண்டினியூவாக எழுதும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் வருஷத்தை எழுதும்போது, இப்போ நீங்கள் பிறந்த வருடம் என்ன அப்படின்னா 5/6/1998ன்னு சொல்லுவோம். ஆனால் அதை எழுதும்போது எப்படி எழுதுவோம், 5.06.98 அப்படின்னு எழுதுவோம். அப்போ அந்த இடத்துல 1998ல் அந்த 19 விட்டுட்டோம். அப்போ அந்த 19க்கு பதிலாக 2 விடுகுறியை வந்து மேலே இட்டு எழுதலாம். இதை தான் விடுகுறி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, மேற்படி குறி. மேற்படி குறினா ஒன்றுமே இல்லைங்க. இப்போது நம்ம மேலே உள்ள ரெண்டு லைன் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். மேலே உள்ள லைனை அப்படியே கீழே எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், சோம்பேறித்தனப்பட்டு டிக்டோ அப்படின்னு போட்டு வைப்போமா, அதை தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆடுகொடி வினைத்தொகை, கடினாய் இதுவுமே வினைத்தொகை தான். ஆனால் நம்ம எழுதாம என்ன பண்றோம், அந்த மேற்படி குறியை வந்து போடுறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, உடுகுறி. உடுகுறி அடிக்குறிப்பு காட்டுவதற்கு இக்குறி பயன்படும். அதாவது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுக்கெல்லாம் அந்த உடுக்குறி பயன்படும். அடுத்து இணைப்பு சிறுகோடு, ஒன்றை மற்றொன்றோடு இணைப்பதற்கு. இது ஒண்ணுமே இல்லை, நம்ம கண்டினியூவா ஒரு லைன் எழுதிட்டே இருக்கும்போது இப்போ மாடுகள் அப்படின்னு எழுத வேண்டி வருது. மாடு மட்டும்தான் நமக்கு எழுத இடம் இருக்கு. கீழே கல் போடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல ஒரு சின்ன கோடு போட்டு கீழே எழுதுவோமா, அதுதான் சொல்லியிருக்காங்க பாருங்க. பிரயாணி ஹைஃபன் போட்டுட்டு கல் இங்கே சாப்பிடலாம், அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, விரித்து கூறுவதை தொகுத்து கூறும் இடத்திலும் சிறுகோடு இடப்படும். இங்க பாருங்க, நண்பர் சுற்றத்தார் ஊரார் கமா சாரி ஹைஃபன் எல்லோரும் என்னை கைவிட்டனர். ஒன்றை விளக்கி கூறுமிடத்திலும் இந்த குறி வந்து இடலாம். நான் விரைவில் மீண்டும் வருவேன் ஹைஃபன் பொழுதுபோக்குவதற்கு முன் வந்து விடுவேன். அடுத்தது பாருங்க, இடைப்பிறவரல் வைப்பு குறி. இது நம்மளாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும், இது நமக்கு சிலபஸ்ல இல்லை, இருந்தாலுமே நமக்கு கொஷின்ல வந்து பகர அடைப்பு குறி பற்றி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் எல்லாத்தையுமே பார்க்குறோம். இதை பாருங்க, இக்குறி சிறு வாக்கியத்தின் முன்னும் பின்னும் உள்ள சிறு கோடுகளை குறிக்கும். நாம் எழுதும் வாக்கியத்தின் நடுவில் இலக்கண முறையில் தொடர்பில்லாதது. இது உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது புரியும் பாருங்க. இறுதியாக சுருங்க கூறும் இடத்தில் நாங்கள் வீட்டுக்கே திரும்பி வந்தோம். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல உன் பிறந்தவர்களாகிய நீங்கள் உங்கள் வேற்றுமையை மறந்து ஹைஃபன் அதில் நான் ஐயம் கொள்ளவில்லை ஹைஃபன் முன் போல ஒற்றுமையாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இதுல பாருங்க, நம்மளுடைய பொருளானது வேற வேற, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாத மாதிரி இருக்குது. இப்ப இந்த தொடரை தொடர்புடையதாக மாற்றணும் அப்படின்னா நம்ம எப்படி மாற்றலாம்? உடன் பிறந்தவர்களாகிய நீங்கள் முன்பு போல ஒற்றுமையாக இருப்பீர்கள், வேற்றுமையை மறந்து, சாரி நான் திரும்ப சொல்றேன், உடன் பிறந்தவர்களாகிய நீங்கள் வேற்றுமையை மறந்து முன்பு போல ஒற்றுமையாக இருப்பீர்கள் என்று நம்புவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டான தொடர். ஆனா இந்த இடத்துல தொடர்கள் மாறி மாறி இருக்கு இல்லையா, அதனால இந்த குறியானது நாம பயன்படுத்துறோம். அடுத்து பாருங்க, பிறைக்குறி. பிறைக்குறி ஒன்றை விளக்குவதற்காக நம்ம பயன்படுத்துவதுதான் பிறைக்குறி. எடுத்துக்காட்டு பாருங்க, பாரதியார் நுழைவுத் தேர்வில், இந்த நுழைவுத் தேர்வை பிரவேச பரீட்சை அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ அதை வந்து பிறை அடைப்பு குறிக்குள்ள கொடுக்குறோம். முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். அடுத்து பாருங்க, இன்றைக்கு 80 ஆண்டுகளுக்கு முன், 80 ஆண்டுகளுக்கு முன் என்ன தேதி அப்படின்றத நம்ம பிறைக்குறிக்குள்ள 11/9/1921 பாரதியார் சீதபேதியால் இறந்தார். அடுத்து பாருங்க, பகர அடைப்புக்குறி. இதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க. பிறைக்குறியை உள்ளடக்க இந்த பகர அடைப்புக்குறி பயன்படுகின்றது. இது டைரக்ட் கொஸ்டின் அப்படியே கேட்டிருந்தாங்க கொஸ்டின். இதை முடிச்சுட்டு நாம பார்க்கலாம். இலக்கிய புள்ளி. இந்த இடத்துல முற்றுப்புள்ளிக்கும் இலக்கிய புள்ளிக்கும் உள்ள வேற்றுமை என்ன அப்படின்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேற்றுமை போன்றது. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது புரியும். மேற்கோளும் பழமொழிகளும் நினைவுக்கு வராமற் போகும் பொழுது இதனை பயன்படுத்தலாம். அதாவது நம்ம ஒரு கட்டுரை எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு பழமொழி, அந்த இதுக்கு சுச்சுவேஷனுக்கு நம்ம ஒரு பழமொழி சொல்லணும் அப்படின்னா அந்த பழமொழி நமக்கு ஞாபகம் வரலை அப்படின்ற இடத்துல நம்ம இந்த இலக்கிய புள்ளியை பயன்படுத்தலாம். அப்போது இதை பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல ஏதோ ஒன்று வரவேண்டி இருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க படிக்கிறவங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வெளியிடக்கூடாததற்கு ஏதோ ஒன்று நம்ம வெளியே சொல்லக்கூடாது, உணர்ச்சிகளை வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி உணர்ச்சி பொங்கும் வழியாக எழுதக்கூடாது அப்படின்னு நினைக்கிற இடத்துல இந்த புள்ளி பயன்படுத்துவாங்க. சிறுகதையில உணர்ச்சி மிகுந்த கட்டங்கள் வரும்போதுலையும் இந்த இலக்கிய புள்ளியை பயன்படுத்துவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, தன்னுடைய மனச்சான்றுடன் போராடிய வண்ணம் அவன் அவளை தன்னந்தனியே விட்டு சென்றான். இப்போ இந்த இடத்துல ஒரு உணர்ச்சி பெருக்கானது வருது. இதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல அப்படின்றது வெளிப்படையாக சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நாம என்ன பொருள் கொள்வோம், நமக்கு என்ன தோணுதோ அதை பொருள் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, மதிப்புரைகளில் இருந்தும் நற்சான்றிதழில் இருந்தும், அதாவது இப்போ நம்ம ரெஜிஸ்டர் நம்பர் பதிவெண் அப்படின்னு சொல்றோமா, அந்த பதிவெண்ல நம்மளுடைய இதில் முக்கியமான பதிவெண்களை நம்ம காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஃபோன் நம்பரே நம்ம எழுதும்போது லாஸ்ட்டு ஒரு 4 டிஜிட் மட்டும்தான் தெரிகிற மாதிரி எழுதுவோம், ரிமைனிங் எல்லாமே எக்ஸ் எக்ஸாக போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த 0 இங்கே பயன்படுது. ஓகேவா? இதோட நமக்கு இந்த நிறுத்தல் குறியீடுகள் முடியுது. குரூப் 2 2025 என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துடலாம். பிறைக்குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்தற் குறியீடு எது? ஆப்ஷன் டி பகர அடைப்புக்குறி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.